வேலையில்லா பட்டதாரிகள்.
මනුස්සකමනේ කතා කරන්නේ.
මනුස්සකම කියලා බැස්සොත් වෙනවද?
නෑ, හරි බැස්සොත් ඒක බලාගමු ඉස්සරහට.
බැස්සොත් මේ කියලා දෙනවා.
பட்டம் வீட்டில் பட்டதாரிகள் நடுரோட்டில்.
எங்களுக்கு தலை நிறைச்சு கிளப்பருவ மெய்தியின் நாங்கள் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இங்க இருக்கு.
அவளுக்கான வேலைவாய்ப்பு அரசாங்கம் உறுதி செய்யப்படவில்லை.
வேலை வேணும்னு சொன்னா வீதியில இறங்கி போராட வேண்டிய நிலைமை மட்டும்தான் எங்களுக்கு காணப்படுது.
பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றும் பட்டதாரிகளை வெளியேறியும் நாங்கள் இன்னும் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதில் பெரும் சிரமங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம்.
හැබැයි අපි දන්නවා මේ වෙද්දි 2019 වර්ෂයේදී
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கிறோம்டா யாழ்ப்பாணத்துல கச்சேரிக்கு முன்னால், அதாவது யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் நிற்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் இணைஞ்சு இதுல வந்து கச்சேரிக்கு முன்னால் வந்து ஒரு போராட்டத்தை நடத்திட்டு வரணும்.
அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி தொழிலை வழங்கு என்ற கோரிக்கையை முன்வச்சுதான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுது.
இது வந்து எங்களுடைய பட்டதாரிகளுக்கான நியாயமற்ற முறையோடு நடந்து வந்திருக்கு. எங்கள் பட்டதாரிகள் படித்து முடித்து 4 வருஷத்தை தாண்டி கொண்டிருக்கு. 2020ல இருந்து 24 மட்டும் படித்து பட்டம் பெற்ற பட்டதாரிகள் இருக்கிறாங்க. அவர்களுக்கான வேலைவாய்ப்பு அரசாங்கம் உறுதி செய்யப்படவில்லை. ஆகவே அதை முன்னிட்டு நாங்கள் ஏற்கனவே போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. நாடு முழுவதிலும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. இன்றும் வடமாகாண ரீதியாக நாங்கள் போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த போராட்டம் இன்று 10 மணிக்கு ஆரம்பமானது. அது நாளை 11 மணி 12 மணி அளவிலாம் நிறைவடையும். ஆகவே இந்த பட்டதாரிகளுடைய ஏன் இந்த போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கிறோம் என்று சொன்னால், தயவு செய்து அரசாங்கம் இதுல அவதானம் செலுத்தி எங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தணும் என்றதுதான் எங்களுடைய நோக்கம். வெறுமனவே வேலை வாய்ப்பை வந்து தாரம் தாரம் என்று சொல்லி எங்களுடைய அரசாங்கம் தங்களுடைய தேர்தல் காலங்களுக்காக எங்களுடைய வாக்கை பிரயோகிக்கிறார்கள். ஆகவே அந்த கேலித்தனமான அல்லது எங்களை பயன்படுத்துறதுக்கான அந்த உத்திகளை அவங்க கைவிட வேண்டும். கைவிட்டு கொண்டு எங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தணும் என்றது எங்களுடைய நோக்கமாக இருக்கு. அதோட சேர்ந்து இந்த காட்சிப்படுத்தல்ன்றது வெறுமனவே எங்களுக்கான பட்டதாரிகள் வந்து கேவலமான செயற்பாடாக இது நாங்கள் கருதவில்லை. காரணம் என்னென்னு சொன்னால், எங்களுடைய இந்த இலங்கை நாட்டில் இருக்கிற கல்வியின் வீழ்ச்சி அல்லது அரசாங்கம் எங்களுடைய பட்டதாரிகளை இனங்கண்டு அவங்களுக்கான வேலைவாய்ப்பு வழங்குகின்ற சந்தர்ப்பத்தில் தான் இங்க இருக்கிற கல்வி வளர்ச்சி என்றது அதிகமாக இருக்கும். ஆகவே வெறுமனவே இங்க இருக்கிற கல்வி வளர்ச்சியை கல்வி கொடுக்கணும்ன்றது நோக்கமாக இருக்கக்கூடாது. அந்த கல்வி கொடுப்பதனூடாக அவங்க தங்களுடைய எதிர்காலத்தை சிறப்புற வாழ்வதற்கான கல்வி திட்டங்களை அரசாங்கம் உருவாக்கி எங்களுடைய எதிர்காலத்திற்கான ஒரு வாழ்வாதாரத்தை நாங்களே உருவாக்குறதுக்கான சந்தர்ப்பத்தை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி தர வேண்டும். ஆகவே ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் மேல இருக்கிற இந்த தெளிவில்லாத கருத்தியல் தெளிவற்று எங்களுடைய பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்பு உறுதிப்படுத்தப்படும் என்பது எங்களுடைய நோக்கமா இருக்கு. 2020ல இருந்து 24ஆம் ஆண்டு மட்டும் எங்களுடைய பட்டதாரிகள் இருக்கிறார்கள். வெவ்வேறு துறைகளை சார்ந்திருக்கிறார்கள். ஒரு ஆர்ட்ஸ், காமர்ஸ், சித்த மெடிசின், மற்றது விஞ்ஞான பீடம் என்று பல்வேறு பாடத்துறைகளை சார்ந்த எங்கள் பட்டதாரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் முழுமையாக கல்வி கற்று அதில் பூர்ணமான தேர்ச்சியுடைய பட்டதாரிகளாக இருந்தும் அவர்களுக்கான வேலை வாய்ப்பு உறுதிப்படுத்தப்படவில்லை.
எல்லாரும் இதுல வேலையில்லா பட்டதாரிகள். நாங்க இப்ப வேலை இல்லாம கலங்காலம் இருந்து கொண்டு வாரோம். இந்த வேலை இல்லாத பிரச்சனைன்றது இப்ப இங்க வந்து srilankaவில வந்து அதிகரிச்சு கொண்டே போகுது. வேலை வேணும்னு சொன்னா வீதியில இறங்கி போராட வேண்டிய நிலைமை மட்டும்தான் எங்களுக்கு காணப்படுது. இப்ப கனகாலமா நாங்க வீதியில இறங்கி போராடித்தான் எங்களுக்கான வேலை வாய்ப்பை வந்து நாங்க பெற்றுக்கொள்ள வேண்டி இருக்குது. அந்த நிலைமை எங்களோட சீனியர்ஸுக்கு இருந்த நிலைமை வந்து எங்களுக்கும் அப்படியே தொடர்ந்து வந்திருக்குது. இப்ப நாங்க வீதியில இது ரெண்டாவது கட்டமாக வந்து இந்த போராட்டத்தை வந்து நாங்க செஞ்சு கொண்டு வாரோம். இதுதான் இந்த இந்தியன் காரணமாக தான் நாங்க ரோட்ல நிக்கிறோம். என்னன்னா நாங்க எல்லாரும் சேர்ந்து இதுல ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்கனவே செய்திருந்தோம். இது ரெண்டாவது கட்டமாக வந்து நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்கிறோம். அனைத்து மாணவர்களுக்கும் பாரபட்சமே இன்றி சிங்கள, தமிழ், முஸ்லிம் அனைத்து ஜாதி மத பேதமின்றி அனைத்து மாணவர்களுக்கும் பாரபட்சமின்றி ஒரு வேலையை கொடுங்க, வேலையை தாங்கோ, எங்களோட பட்ட படிப்புக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு வேலையை தாங்கோ. அப்பதான் நாங்கள் வந்து இந்த நாட்டுக்கு வந்து ஒரு எங்களோட மனசார நாங்க அந்த வேலையை வந்து நாங்க உங்களுக்கு செய்து தர முடியும்.
இதுல பாத்தீங்கன்னா அந்த பட்டாளர்களோட தொப்பி அதுக்கு வந்து இறுதி சடங்கு செய்யற மாதிரி ஒரு இதை போட்டுக்கணும். ஏண்டா இவ்வளவு பேருக்கு வந்து வேலை கிடைக்கிறா, இவ்வளவு படிச்சும் வந்து வேலை கிடைக்காத வரையா அந்த பட்டாளர்களோட தொப்பிக்கு வந்து இறுதி சடங்கு செய்யற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வைக்கணும்.
என் பேர் வினோத். நான் வந்து மெய்யியல் துறை பட்டதாரி. எல்லாரும் நினைச்சு கொண்டிருக்கலாம், நீங்கள் இதுல வச்சிருக்கிற நாங்கள் ஒரு பாடை ஒன்று வடிவமைச்சு வச்சிருக்கோம். எல்லாரும் நினைக்கலாம் இது வந்து கல்வியை இழிவுபடுத்துறது, பட்டத்தை இழிவுபடுத்துறது, பட்டதாரிகளை இழிவுபடுத்துறதாக வந்து நினைச்சு கொண்டிருக்கலாம். ஆனா எங்கிட்ட முக்கிய குறிக்கோள் இது வச்சது, இந்த முக்கிய குறிக்கோள் வந்து அது இல்லை. எங்கண்ட நாட்டின் கல்வியில வந்து ஒரு சீர்திருத்தம் ஏற்படும். அதோட வந்து எங்கண்ட வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வந்து வேலைகளை வழங்கணும். இதுல வந்து பாருங்க, இதுல எங்கண்ட டிகிரி காட்டியிருக்கோம், அதே நேரம் எங்கண்ட இந்த பட்டதாரிக்கான தொப்பியை காட்டியிருக்கோம். இதுல என்ன பிரச்சனை என்று சொன்னால், எங்களுக்கு தலை நிறைச்சு கிளப்பருவ மெய்தியின் நாங்கள் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இங்க இருக்குது. அப்ப இப்படியான சூழ்நிலையில கடைசியில நாங்கள் பாடையில போனாலும் எங்களுக்கான வேலை வாய்ப்பு என்றது வந்து கிடையாது. அப்ப இது எல்லாம் அரசாங்கம் கவனத்துல கொள்ளணும். எங்கண்ட நாட்டின் கல்வியில ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்தணும்.
வெறும் புலமைக்காக மட்டும் கல்வியை கற்பிக்காம பல்கலைக்கழகங்கள்லையும் தொழிற்கல்வி என்றது வந்து பிரதானம். இப்ப எல்லாருமே புலமை ரீதியாக கல்வி கற்றுட்டு அரசாங்க வேலையை நம்பி வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்து நாங்கள் இருக்கிறோம். அப்ப அதால வந்து கல்வியில நீங்கள் சீர்திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஒன்று இருக்கு. அதே நேரம் என்ன விஷயம் என்று சொன்னால், இப்படி எங்களை வேலையில்லா பட்டதாரிகளை பார்த்துட்டு பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இவையும் பட்டதாரிகள் இருக்கணும், ஆனா இவைக்கான வேலை வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லி போட்டு அவங்க பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு தொழிலுக்கு போறாங்க. இதால என்ன செய்ய போகுது, எதிர்காலத்துல வந்து இலங்கையின் கல்வி வளர்ச்சியில வந்து ஒரு வீழ்ச்சி ஏற்பட போகுது. வீழ்ச்சி ஏற்படைக்குள்ள அங்க சமூக சேவைன்றது வந்து குறைவாக இருக்குது. ஒரு கட்டத்துல வந்து மக்களின் தேவையை வந்து நிறைவேற்றுறதுக்கான ஒரு சேவையும் வந்து இலங்கையில இருக்குமான்றது வந்து எங்கண்ட ஆச்சரியம். அப்ப எல்லாரும் முக்கியமா பிரதானமா விளங்கி கொள்ளணும், இது வந்து கல்வியை இழிவுபடுத்துறதுக்காகவோ அல்லது மாணவர்களை இழிவுபடுத்துறதுக்காகவோ பெற்ற பட்டங்களை வந்து இழிவுபடுத்துறதுக்காகவோ பட்டதாரிகளை இழிவுபடுத்துறதுக்காகவோ அல்ல. கல்வியில ஒரு சீர்திருத்தத்தையும் பட்டதாரிகளின் இந்த வேலையில்லாத தன்மையையும் அரசாங்கம் கவனத்துல எடுத்து செயற்படணும்ன்றதுக்காகத்தான் நாங்கள் வந்து இதை வடிவமைச்சு வச்சிருக்கோம்ன்றதை கூறிக்கொள்றோம்.
නෑ මේක හරි නෑ නෑ හරි ඒක නෙමෙයි මගේ ඔයගොල්ලන්ට ඉල්ලීම කරන්නේ මේ පොඩ්ඩක් ඉන්නකෝ.
අපි හෙට ආණ්ඩුකාරයත් එක්ක සාකච්ඡාවක් කරන් මේක නවත්තනවා. මේක අයින් කරන්න බාධාවක් නෑ.
මේක අයින් කරගන්න මං ඉතින් මනුස්සකමනේ කතා කරන්නේ.
මනුස්සකම කියලා වැස්සොත් වෙනවද?
නෑ හරි ඉතින් වැස්සත් එක බලාගමු ඉස්සරහට.
ඔබතුමා කියන්නේ වැස්සොත් මේක ගෙනත් දෙනවා.
මේ මං ගෙනත් දෙනවද නැද්ද කියලා මේක මෙතන ආගියුමන්ට් එකක් නෙවෙයි. ඔබතුමාලට කියන්නේ මේක අයින් කරන්න.
දැන් අයින් කරන්න වැස්සොත් වැස්සොත් අපි දානවා.
හරි ඉතින් ඒක එදාට හරි ඔබතුමාත් එක්ක කතා කරගමුකෝ ඒක. අද මනුස්සකමෙන් මං මේ හරිද ඔබතුමා හරිද?
හරි. ඕගොල්ලන්ට රස්සාවක්
ඔයගොල්ලන්ට නෑ ඒක හරි. ඔයගොල්ලන්ම මේකේ බාධාවක් නෑ. ඔයගොල්ලෝ මිනිසුන්ට බාධාවක් නෑ. අපිට හරිද කිසිම දෙයක් නෑ. මේ හඩ් එක අයින් කරගන්නකෝ. හරිද? ඔබතුමා අයින් කරගන්නකෝ ඉතින්. අපි මිනිස්සු නේ. හරි අපි මිනිස්සු නේ.
නෑ ඔයා පණිවිඩය දුන්නානේ අපි මේ කට්ටියත් එක්ක කතා කරමු.
නෑ එහෙම නෑ. ඉතින් එහෙම නැත්තම් මමත් ඉතින් නීති අනුකූලව කටයුතු කරන්න සිද්ධ වෙනවා.
නෑ නෑ මෙහෙමයි.
හරි නෑ මේක නෑ නෑ
දැන් නෑ ඔබතුමා ඒ කියන්නේ මනුස්සකම නෙමෙයි නීතියනේ. නීතිය අනුකූලව අපි යම් තැන ගන්නවා.
නෑ දැන් මිනිස්සු පොලිස් කාර්යය මෙහෙම එකක් නේ.
මනුස්සකමින් අයින් කරන්න කියන්නේ ඔබතුමාට බෑනේ.
දැන් මොනවද?
ඒ කියන්නේ මනුස්සකමට අයින් කරන්න එකක් බෑනේ.
නෑ මනුස්සකම නීතිය දෙකක් නේ. ඒක තමයි මම පෙර දැනුම් දීමක් ඔබතුමාට. හරිද? ඔබතුමාට හරිද පෙර දැනුම් දීමක්. පස්සේ ඉතින් මට අවශ්‍ය කටයුතු කරන්න සිද්ධ වෙයි. මේක හඩ් එක කරුණාකරලා අයින් කරගන්න එච්චරයි. නැත්නම් ඉතුරු වැඩ ටික මං කරනවා.
போலீசார் வந்து இந்த போராட்டத்தை நிறுத்துமாறு கோரிக்கை விடுகிறோம். இந்த பாதைக்கு வந்து இடையூறாக இருக்கிறபடியா இந்த போராட்டத்தை நிறுத்துமாறு கோரிக்கை விட்டிருக்கிறோம். அது ரெண்டு சிங்கள மணலாம் அவர்களுக்கு கேட்க.
என்னன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இதில் 3 பேர் இல்லை, குறிப்பாக அங்கெல்லாம் 3 பேர் இருக்கிறோம். 2020, 21, 22 பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று வெளியேறுகிறோம். இன்றைக்கு 2024 இது வரைக்கும் எங்களுக்கு இன்னும் வேலை வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதோட இதில் ஒட்டுமொத்தமாக 4000க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் வந்து வேலை இல்லாமல் இன்றைக்கு ரோட்டுக்கு அங்கே இருக்க நிலைமை வந்து எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு.
பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றும் பட்டதாரிகளை வெளியேறியும் நாங்கள் இன்னும் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதில் பெரும் சிரமங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம். இப்போ இளைஞர்கள் வந்து பெருமளவான பேர் வந்து ரோட்டில் இறங்கி எங்களுக்கு வேலை தாங்கன்னு கேட்கிற சூழ்நிலை வந்து இலங்கையில மட்டும்தான் இந்த அரசாங்கத்துல இடம்பெற்று கொண்டிருக்குது. என்னென்றாலும் இலங்கையில போராடித்தான் பெற்றுக்கொள்ள வேணும். அதோட தமிழர்கள் வந்து தங்களோட உரிமைகளுக்காகவும் தங்களோட எல்லா விஷயத்துக்காகவும் போராடித்தான் தங்களோட சிவியத்தை நடத்தணுன்ற சூழ்நிலை வந்து இந்த அரசாங்கம் எல்லாம் எங்களுக்கு ஏற்படுத்துது. அதுபோல இந்த தனியார் துறைகள்லையும் வந்து வேலை வாய்ப்புகளுக்கு போறோம். போனால் சொல்றாங்க, நீங்கள் எல்லாம் பட்டதாரிகள் போனீங்கன்னா உங்களுக்கு அரசாங்கம் எங்களை விட்டு போயிடுவீங்க, அப்ப உங்களுக்கு வேலை தர மாட்டோம். அதோட நாங்கள் அதாவது விசேடத்தைக்கு உட்பட்டவர் போனா சொல்றாங்க, உங்களால என்ன செய்ய இயலும்? இப்ப எங்களால என்ன செய்ய இயலும் என்றால் அரசாங்கம் எங்களை பல்கலைக்கழகத்துக்கு உள்வாங்க என்ன செய்ய இயலும், என்ன வேலை இப்ப கொடுக்கலாம்ன்ற ஒரு சிந்தனை இல்லாமல் இந்த அரசாங்கம் எங்களை பல்கலைக்கழகத்துக்கு உள்வாங்குதுன்ற ஒரு கேள்வி எங்களுக்கு வருது. இப்ப நாங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து போராடி கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலை தானே இருக்குது. இப்ப கிட்டத்தட்ட எல்லாருமே விசேடத்தைக்கு உட்பட்ட வந்து வயது பின்னித்தான் பல்கலைக்கழகத்துக்கு வந்திருக்காங்க. அது யுத்த சூழ்நிலையா இருக்கலாம், அவங்கள ஏற்பட்ட அந்த வரவுழப்புங்கிற தன்மையா இருக்கலாம். அப்ப அவங்க பின்னுக்கு பின்னுக்கு வந்து படிச்சு கொண்டு போய் அவங்க பட்டம் பெற்று வெளியேறி வரைகளையும் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னு சொன்னால் அவங்க குடும்பத்துல வந்து தொடர்ச்சியாக ஒரு பாரமான ஒரு ஆட்களாக தான் இருக்கிறாங்க. இப்ப சமூகத்துல அவர்களை வந்து என்னவுமே இன்னொரு ஆள் தங்கி வாழ சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தக்கூடாது. இப்ப எங்களால செய்யக்கூடிய வேலைகள் இருக்குது. தொலைத்தொடர்பு துறையில, காணித்துறையில, மற்றது சமூகவியல் கற்றுக்கொண்ட எல்லா மாணவர்களாலையும் சமூகத்துல மக்களோட வேலை செய்யக்கூடிய டேலண்ட் இருக்குது. ஆனால் இந்த இளைஞர்களை பயன்படுத்திய அரசாங்கமோ இல்ல இந்த பொது நிர்வாகத்துறை அமைப்புகளை வந்து என்ன மாதிரி சமூகத்தை வளப்படுத்தன்ற நோக்கத்தை வந்து கொண்டிருக்கல. இப்ப எத்தனை பேர் எல்லாம் வந்து வீட்டுல வேலை வாய்ப்பு இல்லாமல் ஒரு நாளுமே வீட்டுல இருந்து கொண்டே அப்பாண்ட உழைப்பிலையும் அண்ணாண்ட உழைப்பிலையும் அம்மா சரவங்கள் உழைப்பிலையும் சாப்பிடுற சூழ்நிலை வந்து எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்ப இதால வந்து நாங்கள் பெருமளவுல மன உளைச்சலுக்குள்ளா இருக்க வேண்டாம். பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட போது எங்களோட அம்மா அப்பாவை எங்களை சார்ந்தவர்கள் எவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சாங்களோ, இப்ப பட்டம் பெற்று வெளியேறி வந்திருந்த பிறகு ஒரு நாளும் என்ன தம்பி வேலை இல்லையோ, எங்க வேலைக்கு ட்ரை பண்ணணும் அங்க ஒரு எங்களை ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்துற சூழ்நிலை வந்து ஏற்படுது. நாங்கள் தொடர்ந்தும் வந்து வீட்டுக்கு பாரமா இருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் அரசாங்கம் ஏற்படுத்தணும் சொன்னால் நாங்கள் எங்களோட உரிமைகள் கிடைக்கும் வரையும் எங்களுக்கான வேலைகள் கிடைக்கும் வரையும் போராட தவிர வேற வேலை இல்லை. இப்ப இவரெல்லாம் வந்து ரோட்ல வந்து வீதியோர வியாபாரியா இருக்கிறார். அப்ப அந்த லிக்விட் விற்கிறது, மற்றது வேற ஏதாவது அந்த பொருட்களை விற்கிற ஒரு வியாபாரியை வந்து இவர் வேலை செய்யறார். இவர் ஒரு பட்டதாரி. அவர் எங்களோட பட்டதாரியா உள்ள கணவர் வேற வேற இடங்கள்ல கூலி தொழிலாளியா விளையிறாங்க, மேசனா விளையிறாங்க, கார்பெண்டரா விளையிறாங்க. சும்மா அவன் தராதரத்துக்கு அப்பால் பட்டு தன் வாழ்க்கையை கொண்டு செல்லணும், தான் இந்த சமூகத்துல வாழணும், மற்றவன் உழைப்புல இல்லாமல் தானும் வாழ அவன் பட்ட படிப்பை விட்டுட்டு இந்த வேலையை போறான். அப்ப நாங்கள் கிராஜுவேட் ஆகி வெளியில வந்து வேலை இல்லை வேலை இல்லை என்றுதான் போராடணும்னு சொன்னால் இந்த பல்கலைக்கழக படிப்பங்களுக்கு ஏனைய நாடுகளை மாதிரி உயர்தரத்தோடைய அல்லது சாதாரணத்தோடைய அவர்கள் தொழிற்கல்வி ஏற்படுத்தி அதுக்கு பிறகு அவங்க தொழில்துறையில முன்னேறக்கூடிய மாதிரி வாய்ப்பை ஏற்படுத்தணும்னா இலங்கை கல்விக் கொள்கையில மாற்றத்தை கொண்டு வரணும். இளைஞர்கள் இளைஞர்களா இருக்கிற காலப்பகுதியில தான் அவர்களை கொண்டு வினைத்திறனான செயல்பாடுகளை சமூகத்துக்கு வழங்கலாம் ஒழிய இந்த வயசு போன பிறகு அவங்களை வேலை வாய்ப்பு கொடுத்தால் போட்டி பரீட்சை 35 வயசுக்கு மேலே போட்டி பரீட்சை எழுத இயலாது. நீங்கள் என்ன செய்றீங்க? இப்ப எங்களுக்கு 36 37 வயசு ஆச்சுன்னு சொன்னால் போட்டி பரீட்சை நாங்கள் எழுத இயலாது, போட்டி போட இயலாது, வேலை இல்லையாப்பா. வெளியில எக்ஸ்டர்னல் டிகிரி முடிச்சுட்டு வந்திருக்கிறாங்க, நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்குறீங்க. அது மாதிரி அரச பல்கலைக்கழகத்துல கல்வி கற்று வெளியே வந்தவங்களுக்கு என்ன ரோட்ல நிக்க விட்டுருக்கீங்க? காசு கொடுத்தா வேலை, எல்லாட்டையும் காசு இருக்கு, காசு கொடுத்து வேலை இருக்கிறாங்க இல்லை தானே. அப்ப நாங்கள் வந்து பேங்க்ல போய் ஒரு சுயதொழில் செய்யறதுக்கு லோன் கேட்டா அவங்க சொல்றாங்க உங்களுக்கு வேலை இல்லாட்டில் அப்படி நீங்க லோன் கட்டுவீங்க. அப்ப நான் இது சொல்றதும் நீங்கள் நான் கேட்கறதும் நீங்கள். அப்ப நாங்க எங்க போறது? ரெண்டு பக்கம் அடி வந்தா எங்க போறது? சோத்துக்கு நாங்க எங்க வரோம்? உங்களோட விட்டு வரல. அரசாங்கம் நீங்கள் உங்களுக்கு என்ன ஏசி ரூம்ல இருந்து வந்து வாகனத்துல ஏசி வாகனம் போவீங்க வருவீங்க, எலெக்ஷன் நேரம் அது செய்யற சொல்லுவீங்க. எலெக்ஷன் முடிய விட்டு நாங்கள் வந்து கேட்டா நீங்கள் யாரோ நாங்கள் தான் நீங்க நடந்து கொள்றீங்க.
நான் 2016 இந்த படிப்பை தொடங்கினேன். 2020 21ல வந்து நான் முடிச்சிட்டேன்.
என்ன பல்கலைக்கழகம்?
நான் ராமாயண் தியேட்டர் ஆர்ட்ஸ் தான்.
சரி, இப்போ நீங்கள் எவ்வளோ காலமா இப்போ வேலைக்கு நீங்கள் தேடிக்கொண்டு?
நான் 2020 பாஸ் அவுட். 2020ல இருந்து இப்ப வரைக்கும் நான் வேலை தேடிக்கொண்டு இருக்கிறேன்.
சரி, இப்போ நீங்கள் வேறு வேறு இந்த அரசு நிறுவனங்கள் மற்ற அரசியல்வாதிகளை நீங்கள் சந்திச்சீங்களோ?
அரசியல்வாதிகளுக்கு வந்து நாங்க மர்ஜரோட போராட்டம் அண்டையான் போராட்டம் முடிஞ்ச உடனே மர்ஜரோட நாங்க வந்து சமர்ப்பிச்சுக்கிறோம் எங்களோட பிரச்சனைகள் எல்லாம். இப்ப எங்களுக்கு வந்து நாங்க 4 வருஷமா தான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். எங்களை விட காலம் மீறின பட்டதாரிகள் இருக்கிறார்கள், வயசு கூடின பட்டதாரிகள் இருக்கிறார்கள். அப்ப இங்க ஒரு வயசு பிரச்சனை வருது. அவ வயசை லிமிட் பண்ணீங்கன்னா இப்படி வயசை லிமிட் பண்றபடியா எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்குது. அவங்க வந்து எவ்வளவு பேர் படிச்சு பட்டம் பெற்றும் வீட்டுக்குள்ள இருக்கிற நிலைமை வந்து இங்க காணப்படுது. அப்ப அதையெல்லாம் உடைச்சு எங்களுக்கு உரிய வேலையை தர சொல்லி நாங்க கேட்கிறோம்.
ලහිරු වීරසේකර සංවිධායක ලේකම් Youth for Change සංවිධානය අද දවසේදී උතුරු පළාත් රැකියා විරහිත උපාධිධාරීන් යාපනයේ දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලය ඉදිරිපිට විරෝධතාවයක් පවත්වලා අඛණ්ඩ විරෝධතාවයක් සඳහා වාඩි වෙලා ඉන්නේ මේ වෙද්දී. අපි දන්නවා පහුගිය කාලයක් තිස්සේ මෙරටේ රැකියා විරහිත උපාධිධාරීන් රැකියා අයිතිය ඉල්ලලා පළාත් මට්ටමින් ඒ වගේම තමයි රාජ්‍ය ආයතන වලට ගිහිල්ලා අදාළ බලධාරීන් දැනුවත් කරමින් විරෝධතා ක්‍රියාමාර්ගවල නිරත වුණා. හැබැයි අපි දන්නවා මේ වෙද්දී 2019 වර්ෂයේදී පත්වීම් ලබා දීමෙන් පසු රාජ්‍ය අංශයට බදවා ගැනීම කරලා නැහැ. මේ ගුරු සේවය, සෞඛ්‍ය සේවය ඇතුළු අත්‍යවශ්‍ය ඒවාට ඇරෙන්න අනිත් තියෙන පුරප්පාඩු පිරවීම සඳහා බඳවා ගැනීම කරලා නැහැ. ඒකෙත් බරපතල ප්‍රශ්නයක් තියෙනවා. ගුරු පුරප්පාඩු විතරක් 40,000කට ආසන්න ප්‍රමාණයක් තියෙනවා කියලා නිශ්චිතවම ගුරු සංගම් කියද්දී ආණ්ඩුව කියන පණිවිඩය, ආණ්ඩුව කියන උත්තරේ තමයි රස්සා දෙන්නේ නැහැ.
யானையிலிருந்து பட்டர், அதாவது விழுற மாதிரி பாருங்க, ஒரு சில்வர்ல இருந்து பட்டரி மலர் விழுற மாதிரி ஒரு கீழே சித்திரம் ஒன்று இருக்கு. பாத்தீங்கன்னா படிப்பிற்கும் போராட்டம், வேலைக்கும் போராட்டம் என்று முடியும்.
இந்த அரச நியமனத்தில் பாரபட்சம் காட்டாதே. பார்த்தீங்கன்னா அப்படி நிறைய பதாகைகள் இருக்கு. படித்தும் பரதேசிகளா என்று தீரும் இந்த அவலம். இலங்கையில் பட்டதாரிகள் மனநல காப்பகமா? பட்டம் வீட்டில் பட்டதாரிகள் நடு ரோட்டில். பார்த்தீங்கன்னா அப்படி நிறைய பதாகைகள் வந்து எழுதினபடி இருக்கு. அது வந்து அனைத்து பட்டதாரிகளும் பாரபட்சமின்றி தொழிலை வழங்குகின்ற கோரிக்கையில மூன்று மொழியில ஒரு இதை அடிச்சு இருக்கு.